ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த வராகி அம்மாவின் நெற்றி குங்குமத்தை தொட்டுவிட்டாயல்லவா? இப்போது உனக்காக நான் கொடுக்கும் இந்த வார்தாளி வாக்கையும் கேட்டு முடித்துவிடு. மறுநொடியே சர்வ நிச்சயமாக உனக்கானதை உன் கைகளில் நீ பெற்றுவிடுவாய் என் செல்லமே. இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் எதையும் பற்றி கவலைப்படாமல் தனியாக அதை நீயே சந்திக்கக்கூடிய தைரியம் கொண்ட ஆளாக மாறிவிட்டால் இனிமேல் நீ எதை பற்றியும் கவலைப்பட அவசியமே இருக்காது. ஆம் என் செல்லமே, தனிமையை வெல்லக்கூடிய ஆளாக, எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஆளாக நீ மாறிவிடுவாய். இத்தனை நாட்களாக உன் மனதில் நீ நினைத்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறாமல் உனக்கு வருத்தத்தையும் துன்பத்தையும் மட்டுமே தந்து கொண்டு இருந்ததல்லவா? இப்போது என் நெற்றி பொட்டை தொட்டதின் பலனாக உன் எண்ணங்கள் எல்லாம் அற்புதமாய் மாறும்படி நான் செய்ய போகிறேன். கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ அவ்வளவு பெரிய கடலிலிருந்து வரக்கூடிய சின்னஞ்சிறு அலைகள் தானே. அதே போல்தான் பார்ப்பது எல்லாவற்றையும் பெறுவது முடியாது, ஆனால் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் உன் வாழ்வில் உனக்கு கிடைத்த சின்ன சின்ன சந்தோஷங்களையும் அனுபவித்து மகிழ்ச்சியாய் வாழ ஆரம்பி. எவ்வளவு கெட்டதோ, எவ்வளவு ஆபத்தோ, எவ்வளவு பிரச்சனையோ எந்த விஷயத்தில் இருந்தாலும் அதில் இருக்கும் ஒரு சில சந்தோஷங்களை அனுபவிக்க பழகு. புரிதல் இல்லாதவர்கள் இருக்கும் இடத்தில் நீ உன் அன்பை நிரூபிக்க அவசியமே இல்லை என் செல்லமே. உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட மனிதர்களிடம் மட்டும் நீ கவனம் செலுத்தினால் போதும். நீ தேவையில்லாமல் காரணமில்லாமல் கவலை கொள்ளாதே. காரணம் இருந்தாலுமே கூட அதை நினைத்து நீ கலகம் செய்யாதே. எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணத்தோடு உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. சொல்லப்படாத அன்பும் நட்பும் உறவும் உன்னுடைய வழியில் இனிமேல் இருக்கவே இருக்காது. எல்லாவற்றையும் மன்னித்து எல்லாரையும் கடந்து போக கற்றுக்கொள். நடக்கப் போகும் நிகழ்வுகளையும் இதுவரை நடந்த நிகழ்வுகளையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் தற்போது நடக்கும் நிகழ்வுகளெல்லாம் வீணானதாகவும் அனைத்தும் நாடகமாகவும் போய்விடும். அதனால்தான் இனி நடக்கப் போவதையும் யோசிக்காதே, இப்போது நடந்து கொண்டிருப்பதையும் நினைத்து வருந்தாதே. எல்லாம் நல்லதாக நடக்கும் என என் மீது நம்பிக்கை வை என சொல்கிறேன். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு உன் தலைவிதி எழுதப்பட்டிருந்தால் அந்த தலைவிதியே வீழ்த்தும் அளவிற்கு இந்த வராகி அம்மா நான் வந்து வழிகாட்டுவேன். என்னுடைய நெற்றி குங்குமத்தை தொட்ட உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை நான் ஒருபோதும் மறுப்பவே மாட்டேன். நிச்சயமாக அத்தனை வேண்டுதல்களையும் உன் விருப்பம் போல நிறைவேற்றி உனக்கான நல்ல நேரத்தையும் தொடங்கி வைக்கப் போகிறேன். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, உன் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆளாக நீ இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் வசந்தம் வந்து கொண்டே இருக்கும். உன் மனதில் தோன்றும் எந்த எண்ணமும் வீணானது கிடையாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். உனக்குள் எல்லா எண்ணங்களையும் எல்லா செயல்களையும் கொடுப்பவள் இந்த வராகி நான் தானே.
நிச்சயம் நீ யோசிக்கக்கூடியதும் வரக்கூடிய சிந்தனைகளும் ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் என்னால் வரவழைக்கப்படுகிறது. அனைத்தையும் புரிந்து நல்ல செயல்களை மட்டும் செய்யக்கூடிய ஆளாக நீ இருந்தால் உன் வாழ்க்கையின் அடித்தளத்தை உருவாக்குவதென்பது எனக்கு சுலபமாக இருக்கும் என் செல்லமே. உண்மையான அன்பு என்பது உன்னிடம் பேசுவதற்கான நேரத்தை உருவாக்குவதுதானே. அப்படி உன்னுடன் பேசி உன் மீது அன்பையும் அனுசரணையையும் காட்டக்கூடிய மனிதர்களை உன் அருகில் வைத்துக்கொள். பொய்யான அன்பு கொண்ட மனிதர்கள்தான் உன்னிடம் பேசவும் மாட்டார்கள், நேரம் ஒதுக்கவும் மாட்டார்கள். ஆனால் கேட்டால் மட்டும் எனக்கு வேலை இருக்கிறது என பொய்யாய் பல காரணங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். உன்னுடன் பேச நேரமில்லாத மனிதர்களுக்காக நீயும் நேரத்தை ஒதுக்கி அவர்களை பற்றி யோசிக்கவே வேண்டாம். 10 நண்பர்கள் சேர்ந்து கற்றுத்தரக்கூடிய விஷயத்தை ஒரே ஒரு எதிரி உனக்கு கற்றுக் கொடுத்து விடுவான். ஆம் என் செல்லமே, நீ யார் எதை கொடுத்தாலும் என்ன செய்தாலும் அதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். 10 எதிரி சேர்ந்து உனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்களை ஒரு நம்பிக்கை துரோகி கற்றுக் கொடுத்து வாழ்க்கையே உனக்கு புரிய வைத்து விடுவான். கவலை கொள்ளாதே. எல்லாத்தையும் இழந்து நீ தடுமாறி நிற்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் இந்த வராகியம்மா உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கையும் நல்ல எண்ணமும் உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ ஜெயித்து விடுவாய் என் செல்லமே. எதிர்பார்த்து கொண்டே இருப்பவர்கள்தான் ஏமாந்து போவார்களே தவிர எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மனிதனுக்கு எல்லா விஷயங்களும் தானாகவே வந்து சேரும். அவன்தான் பாக்கியசாலி. நீயும் அப்படி எதையும் எதிர்பார்க்காமல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு இரு. எல்லா அதிர்ஷ்டங்களும் உன் வாழ்வில் உண்டாகி உன் மனம் மகிழும்படி உனக்கான விஷயத்தை நான் நடத்துவேன். உன்னுடைய ரகசியங்களை ஒருபோதும் மற்றவர்கள் காதில் போட்டு வைக்காதே என் செல்லமே. நீ அவர்கள் காதில் போட்ட விஷயமெல்லாம் அவர்கள் மனதில் விதையாய் போய் மாறி அது பல கிளைகளோடு பொய்யாய் புறமாய் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு விதமாய் போய் சேரும். உன்னுடைய ரகசியம் என்பது உனக்குள்ளேயே இருக்கட்டும். அதை உன்னாலேயே பாதுகாக்க முடியாமல் நீ மற்றவர்களிடம் போய் சொல்ல ஆரம்பித்தால் அவர்கள் மட்டும் எப்படி அதை பாதுகாப்பார்கள் என நினைக்கிறாய்? நீ எப்படி யாரிடமும் சொல்லக்கூடாது என சொல்லி சொன்னாயோ அதே போல அவர்களும் மற்றவர்களிடமும் யாரிடமும் சொல்ல வேண்டாம் என சொல்லி சொல்லியே உன்னுடைய ரகசியம் பல மடங்காக பல பேரிடம் பொய்யாகவும் புரட்டாகவும் போய் சேர்ந்துவிடும். உனக்குள் எதுவாக இருந்தாலும் சரி, முக்கியமான விஷயமோ அல்லது உன் வாழ்க்கைக்கான ரகசியமோ அல்லது உன்னுடைய பலமோ பலவீனமோ எதுவாக இருந்தாலும் அது உனக்குள்ளேயே இருக்கும் வரையில்தான் உனக்கும் பாதுகாப்பு, உனக்கும் மதிப்பு. இப்படி நான் சொல்வதை கேட்டு நடக்கக்கூடிய பக்குவப்பட்ட பிள்ளையாக நீ மாறிவிட்டால் அதற்கு பிறகு உன் வாழ்க்கை அற்புதமானதாக ஆகிவிடும் என் செல்லமே.
விதி அதன் பாதையில் உன்னை வழிநடத்தி கஷ்டப்படுத்துகிறது என்றால் நான் எதற்காக உனக்கு மதியை கொடுத்து வைத்திருக்கிறேன்? உன் புத்தியை கொண்டு எல்லா விஷயங்களையும் சரி செய்யக்கூடிய வேலைகளை செய்யப்பார். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களும் உனக்கான நல்வாழ்க்கையை தரும் விஷயங்களாக மாறும். அதற்காக தானே உன் கரங்களால் என் குங்குமத்தை தொடச் சொன்னேன். இதுவரை உன் கைகளில் வந்து சேராததெல்லாம் இனி உன் கை வந்து சேரப்போகிறது. நீயும் மகிழ்ச்சியில் தத்தளித்து துள்ளி குதிக்கப் போகிறாய் என் செல்லமே. நீ முயற்சி செய்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதை உன் வாழ்க்கையில் நான் உணர்த்தப் போகிறேன். முயற்சியை செய்யாமலேயே என்னால் எதுவும் சாதிக்க முடியவில்லை என்று வருத்தப்படுவது மாபெரும் தவறல்லவா? சாதிக்க வேண்டும் என நினைத்த உனக்குடைய முயற்சிகளை நான் வெற்றி பெறச் செய்வேன். நீ இப்போது என்ன தேடுகிறாயோ, எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அந்த வேலை விரைவில் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. உன் மனம் விரும்பும் துணையையே நான் உன்னுடன் சேர்ந்து வசிக்கும்படி உன் வீடு தேடி வந்து சேர்க்கப் போகிறேன். கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை வாழ தயாராக என் தங்கமே. நீ எண்ணியபடியே உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். உன் எதிர்காலமும் இனி வளமானதாகவும் வசந்தமானதாகவும் இருக்கப் போகிறது. பணம் மட்டும் நிம்மதியை கொடுத்துவிடும் என ஒருபோதும் யோசிக்காதே. உனக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய சக்தி உன் மனம் ஒன்றுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். உனக்காக உன் வாழ்வில் என்ன கிடைத்துள்ளதோ அதை ஏற்றுக்கொண்டு அனுபவித்து வாழ கற்றுக்கொள். கிடைக்காததும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை நீதான் உனக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என் செல்லமே. உன் வாழ்க்கை துன்பமில்லாமல் நகர்வதற்கான வேலைகளை நான் பார்த்து கொள்கிறேன். ஓடி ஓடி உதவி செய்யும் வரை எல்லாரும் உனக்கு மதிப்பு கொடுப்பார்கள். ஆனால் ஒரு முறை என்னால் செய்ய முடியாது என நீ மறுத்து பார்த்தால் அடுத்த நொடியே உன்னை மறந்துவிட்டு அவர்கள் வேலைகளை பார்க்க போய்விடுவார்கள். இதுதான் உலகம்.